எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை ரெண்டு விதமாக செய்வாங்க. ஹைதராபாத் ஸ்டைலில் செய்யும்போது ஒரு மாதிரியாகவும் டெல்லி ஸ்டைலில் செய்யும்போது வேற டேஸ்ட்லேயும் இருக்கும். இன்னைக்கு நம்ம டெல்லி ஸ்டைலில் இந்த shahi tukda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சர்க்கரை பாகு வச்சுக்கலாம். ஒரு சாஸ்பேனில் ரெண்டு கப் சர்க்கரை, அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதும் ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு சேருங்க. இது சேர்க்கும் போது மறுபடி சர்க்கரை கிறிஸ்டலைஸ் ஆகாம ஸ்மூத்தான சிரப்லையே இருக்கும். ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக திக்காக ஆரம்பித்த உடனே கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை பாகு கொஞ்சம் ஆறுனதும் ஒரு அகலமான போல் இல்லைன்னா ட்ரேல ஊற்றி வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு லோஃப் ப்ரௌன் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெகுலரான ஒயிட் பிரெட்ல கூட செய்யலாம். ஓரத்தில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பேனில் நெய் ஊற்றி கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் பீசஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய்யில் பொரிக்காம கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கிறதுனால இந்த ஸ்வீட் ரொம்ப ரிச்சாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நெய் சூடானதும் மெதுவாக ரெண்டு பிரெட் ஸ்லைசஸை போட்டு ஃப்ரை பண்ணுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் நெய்லேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சிருங்க. இதே மாதிரி எல்லா பிரெட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு ஊற்றி வச்சிருக்கிற பவுலில் பொரிச்ச பிரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு ஊற வைக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து ஒரு ட்ரேல அரேஞ்ச் பண்ணி வைங்க. நான் ரெண்டு லேயராக பண்ண போகிறேன். அதனால ஒன்று மேலே ஒன்று ரெண்டு லேயருக்கு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். சர்க்கரை பாகு ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் வார்மாக இருந்தால் சரியாக இருக்கும்.
ஷாஹி துக்டாக்கு க்ரீம், அதாவது ரப்டி செய்ய ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் முழு கொழுப்புள்ள பால் ஊற்றி கிண்டி விடுங்க. பால் சூடானதும் இது கூட நூறு கிராம் சர்க்கரை சேர்க்காத கோவா சேர்க்குறேன். இது சேர்க்கறதால நல்ல ரிச்னஸ் கிடைக்கும். ஒரு சின்ன பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்து கால் கப் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. சேர்த்த கோவா எல்லாம் கரைஞ்சு பால் நல்லா கொதிச்சு திக்கா ஆனதும் கார்ன்ஃப்ளவர் கலவையை பாலில் ஊற்றி உடனே நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா சட்டுன்னு கட்டியாயிடும். க்ரீம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் ஸ்லைசஸ் மேலே உடனே ஊற்றுங்க. பிரெட் எல்லாமே நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஊற்றுங்க. ஒரு தடவை க்ரீமை ஊற்றுனதும் கரண்டி வச்சு கிண்டி விட்டோ இல்லை ஸ்ப்ரெட் பண்ணவோ செய்யாதீங்க. க்ரீம் மேலே பொடுசாக நறுக்கின பாதாம், பிஸ்தா, டூட்டி ஃப்ரூட்டி தூவி செட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மேலே ஒரு சில்வர் லீஃபை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஷாஹி துக்டாவை உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பீசஸாக கட் பண்ணுங்க. நான் இங்கே பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணுறேன். பாருங்க, பிரெட் லேயர்ஸ் மேலே க்ரீமோட பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த டிஷ் டேஸ்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். ஷாஹி துக்டாவை நல்லா சில்லுன்னு இருக்கும்போதே சர்வ் பண்ணுங்க. இந்த டெல்லி ஸ்டைல் ஷாஹி துக்டாவை நான் சொன்ன மாதிரியே செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த ஷாஹி துக்டாவை நீங்கள் ஏதாவது special occasions, birthdays, parties, get togethers எல்லாத்துக்குமே நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.